வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. தமிழரசு கட்சிக்குள் குளறுபடி, அடிபாடு, சண்டைகள் உச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இந்த உச்சத்தின் கட்டமாக ஸ்ரீதரன் எம்பி தமிழரசு கட்சியில் நீக்கப்படுவதற்குரிய அடிமட்ட வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஸ்ரீதரன் எம்பி நீக்கப்பட்டால் என்ன நடக்கும்? இதுதான் இப்போதைய கேள்விக்குறியாக தமிழரசு கட்சிக்குள் எழுந்திருக்கின்ற பெரிய நிலைப்பாடு. சுமந்திரன் அவர்களின் பில்லாள வேலைகள் பெரிய மட்டத்திற்கு கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. தமிழரசு கட்சிக்குள் கட்சி விதிகளை மீறி பொது வேட்பாளரை ஆதரித்த, அரியநேந்திரனை ஆதரித்த, ஜனாதிபதி தேர்தலை ஆதரித்த அனைவரும் சட்ட நடவடிக்கைகளுக்கு, கட்சியின் நடவடிக்கைகளுக்கு உட்படுவார்கள் என்று கடந்த செயற்குழு கூட்டத்திலே முடிவெடுக்கப்பட்டது. அந்த முடிவின்படி ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்படலாம் என்று ஒரு பேச்சு எழுகின்றது. இது உண்மையா இல்லையா என்று பார்த்தோம் என்று சொன்னால், நிச்சயமாக ஸ்ரீதரனை வெளியேற்றுவதில் சுமந்திரன் முன்னிற்கின்றார். சுமந்திரன் கட்சியை முற்றுமுழுதாக அழிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார். கடந்த பொதுத் தேர்தலிலே கட்சி படுதோல்வி அடைந்திருக்கின்றது. அவர் இல்லை என்று சொல்லுகின்றார், ஆனால் படுதோல்வி அடைந்திருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் ஒரு எம்பி, அதுவும் ஸ்ரீதரன் தான் பாராளுமன்ற உறுப்பினர். அந்த ஸ்ரீதரனையே இன்று கட்சியிலிருந்து விலக்க முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டது கட்சியை விட ஸ்ரீதரனுடைய சொந்த வாக்குகள் கிளிநொச்சி மாவட்டத்திலே இருக்கின்றபடியினால் தான் இன்றைக்கு ஸ்ரீதரன் கட்சியை விட பாராளுமன்ற உறுப்பினராக செயல்பட்டிருக்கின்றார், தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். தமிழரசு கட்சிக்குள் இன்று நேற்றல்ல, தொடக்க காலத்திலிருந்தே இப்படியான ஆதிக்க முறை நடவடிக்கைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு அது மிகவும் தூரமாக சென்று கொண்டிருக்கின்றது. கட்சி அழிவின் நிலையில் இருக்கின்றது. இதை காப்பாற்றுவதற்கு யாரும் முயற்சி எடுக்கவில்லை. ஸ்ரீதரன் கூட அந்த முயற்சியை கைவிட்டுவிட்டு தான் இருக்கின்றார். கனடா சென்ற பொழுது கனடாவில் அடி வாங்காத குறையாக ஸ்ரீதரனும் திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினர் குகதாசனும் திரும்பி வந்த கதை தமிழ் மக்கள் அறிந்தது.
இன்றைக்கு ஸ்ரீதரன் களத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டாலும் புலம்பெயர் தமிழர் மத்தியிலே ஒரு அதிருப்தி பாராளுமன்ற உறுப்பினராகத்தான் இருக்கின்றார். கடந்த காலங்களில் இருந்ததை விட இந்த முறை அதிருப்தியாளராகத்தான் வந்திருக்கின்றார். ஆகவே இவர் சுமந்திரனை எதிர்க்காதது, சுமந்திரனை கட்சியிலிருந்து விலக்க நடவடிக்கை எடுக்காதது தமிழர்கள் மத்தியிலே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கின்றது. தொடர்ந்து ஏன் சுமந்திரனை கட்சிக்குள் வைத்திருக்கின்றார்கள்? தொடர்ந்து ஏன் CVK சிவஞானத்தை கட்சிக்குள் வைத்திருக்கின்றார்கள்? இவர்கள் இருவரும் தோடு சேர்த்து அந்த நேஷனலிஸ்டிலே பாராளுமன்ற உறுப்பினராக வந்தவர், வன்னியிலே தேர்தல் கேட்டு தோற்ற இன்றைக்கு பொதுச் செயலாளராக இருக்கின்ற அவரையெல்லாம் ஏன் பாராளுமன்ற கட்சிக்குள் வைத்திருக்கின்றார்கள்? இதுதான் இன்றைய தமிழ் மக்களின் கேள்வி. குகதாசன் திருகோணமலைக்கு தகுந்த பாராளுமன்ற உறுப்பினரா? திருகோணமலையிலே ஒரு தமிழரசு கட்சியை கட்டி எழுப்பக்கூடிய பலம் பொருந்திய ஒருவரா என்பது அடுத்த கேள்விக்குறி. ஏனென்று சொன்னால் திருகோணமலை மாவட்டம் எங்களால் புறக்கணிக்கப்பட வேண்டிய மாவட்டம் அல்ல என்பதை தமிழரசு கட்சி புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே இளம் இரத்தம் பாய்ச்சிய ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அங்குள்ள வேலை திட்டங்களை முன்னெடுத்து தமிழரசு கட்சியை வளர்க்க முடியும். ஆனால் இன்று நடக்கின்ற சம்பவங்களை பார்த்தால் தமிழரசு கட்சி முற்றுமுழுதாக தமிழர்கள் மத்தியில் இருந்து அழிக்கப்படும் என்றுதான் தெரிகின்றது. மிகவும் கவலை அளிக்கக்கூடிய விடயம். தமிழர்கள் இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். சுமந்திரன் மாதிரி ஒரு அழுக்குத்தனமான இருமனம் கொண்ட மனிதர்கள் எங்கள் மத்தியில் இருக்கும் வரை, தேசிய தலைவர் சொன்னது போன்று எதிரியை நாங்கள் பிறகு பார்த்து கொள்ளலாம், ஆனால் துரோகிகளை அழித்து விட வேண்டும் என்ற மாதிரி சுமந்திரனை அழித்து விட வேண்டும். இல்லை என்றால் அது ஒரு பாரிய பிரச்சனையை கொடுக்கும். இது எங்களுடைய தமிழரசு கட்சிக்குள் இருக்கின்றவர்களுக்கு புரியவில்லை, தமிழ் மக்களுக்கு புரிந்திருக்கின்றது. வருகின்ற தேர்தலிலே இப்பொழுது கிடைத்த ஆசனங்களை கூட இவர்கள் இழக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அதாவது லோக்கல் எலெக்ஷன்ஸ் வந்திருக்கின்றது, உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வருகின்றது, மாகாண சபை தேர்தல்கள் வருகின்றது. இவை யாவற்றையும் தமிழரசு கட்சி முற்றுமுழுதாக இழப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. அவர்கள் செயற்குழு கூடுவது கூடுவது என்று சொல்லி அங்கே கட்சிக்குள் அடிபாடு நடந்து கொண்டிருக்கின்றதே தவிர ஒன்றும் தீர்ந்தது போல் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படுவதில்லை.
அழிந்து சிதைந்து சின்னாபின்னமாகி போய்விட்ட கட்சியை பற்றி நாங்கள் கதைப்பதில் அர்த்தமில்லை. இருந்தாலும் தலைவர் ஒரு சின்ன அன்பு கொண்ட இந்த கட்சியை இப்படி அழிய விடுவதும் நல்லதல்ல. எங்களுடைய தலைவர் ஒன்று சேர்த்து தமிழ் கூட்டமைப்பை உருவாக்கிய இந்த கட்சியை நாங்கள் முற்றுமுழுதாக அழிந்துவிட விடவும் கூடாது. ஆனால் என்ன செய்ய முடியும்? இங்கே இருக்கின்றவர்கள் உண்மையாக இல்லையே, சுமந்திரனுக்கு எதிராக இல்லையே. இதுதான் இப்போது நிலைப்பாடு. சுமந்திரனை அழிப்பதை எப்படி இவர்கள் செய்ய போகிறார்கள்? அதுதான் என்னுடைய கேள்விக்குறி. புரிந்திருக்கும் மக்களுக்கு நன்றி, வணக்கம்.